பாருங்க எப்படி சூப்பராக போகுதுன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு koi carp வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் உள்ளதை வந்து ஒரு கிணத்துல வந்து போய் விட போகிறோங்க. ரொம்ப நாளாக வந்து அந்த கிணத்துல வந்து விடணும்னு ஒரு ஆசை. எதுக்காகனா அந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா அதில் மீன்கள் வந்து நிறையா இதை வந்து விடணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரீசெண்டாக வந்து நம்ம அங்கே வீடியோனா எடுத்திருப்போம். அங்கே வந்து ஃபுல்லாகவே கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா ஜிலேபி கெண்டை தான் அதிகமாக இருக்குது. ஸோ koi carp இந்த மாதிரி விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம கடையிலேருந்து ஒரு 30 koi carp கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது சின்ன வெரைட்டிஸ் வந்து வந்தது. ஸோ இது வந்து இந்த அளவுக்கு வந்து நம்ம கிணத்துல விட்டோம்னாலே போதும், நல்லா வந்து பெருகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு சின்னதில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம ஜிலேபி கெண்டைட்ட கொஞ்சம் அடி வாங்க வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் வந்து சர்வே ஆயிரும். கொஞ்ச நாளில் வந்து சர்வே ஆகி வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரோத் ஆகும். கிணறு பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கும்ல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து அந்த கிணத்துல வந்து போய் விடலான்னு சொல்லிட்டு நம்ம கடையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. சரி ஓகே, அந்த பிளேஸ்க்கு வந்து போய்க்கலாம். போயிட்டு வந்து இப்போ வந்து இந்த koi carp வந்து இந்த கிணத்துல தான் ஃப்ரெண்ட்ஸ் விட போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து ஜிலேபி கெண்டை தான் அதிகமாக வந்து இருக்கும். உள்ளக்க பாருங்கள் எவ்வளோ ஜிலேபி கெண்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து தண்ணி வந்து மேலே வரைக்கும் வந்துருச்சு மலைக்கு. உள்ள அங்கங்கன்னு சுற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த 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 இடத்த பாருங்கள் எவ்வளோ ஓடுதுன்னு. அது உங்களுக்கு அந்த கிளார் அடிக்குது. ஸோ இந்த தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இது ஃபுல்லாக இது ஜிலேபி தாங்க ஃபுல்லாக. இது கீழே நல்லா கீழே இருக்குது, எல்லாம் கொத்து கொத்தாக இருக்குது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் டெம்பரேச்சர் வந்து தண்ணிக்கும் இதுக்கும் செட் ஆகட்டும். ஸோ அதுக்காக அங்கே வந்து கொஞ்சம் நேரம் மிதக்க விட்டுறலாம். மிதக்க விட்டதுக்கு அடுத்து எடுத்து வந்து விடலாம். சரி, அந்த பிளேஸ்க்கு வந்து அங்கிட்டு போய்க்கலாம்.
மீனே தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னோன்னே அந்த அண்ணா, இரு தம்பி நான் பிஸ்கட் வந்து போடுறேன், எப்படி சாப்பிடுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. இந்த சைடு இருந்து பார்க்கும்போது மீனே தெரியல, சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு இருந்து பார்த்தா கூட தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு இருந்து வந்து பார்த்தேங்க. இந்த சைடு வந்து ஓரளவு நல்லா தெரிஞ்சுங்க. மீன் கலர் வந்து பிளாக்காக, ஸோ அதனால் வந்து அந்த தண்ணிக்கு எதுக்கும் சுத்தமாக தெரியல. இப்போ தெரியும் பாருங்களேன் மீன்கள். ஸோ நான் கொஞ்சம் வந்து சைடாப்பில் இருந்து பார்க்கும்போது தாங்க நல்லா தெரிஞ்சிச்சு. நல்லா கூட்டம் கூட்டமாக வந்து சாப்பிடுதுங்க. மீன்கள் நல்லா குரூப்பாக வந்து இது சுற்றுது. ஸோ பிஸ்கட்டு இந்த மாதிரி எது வந்து போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சாப்பிடுது. அது போக சோத்து பருக்க இந்த மாதிரி என்ன போட்டாலும் வந்து இது நல்லா சாப்பிடுமா. ஸோ இது வந்து ரொம்ப பருக்காது, கிணத்துல உள்ள மீன்னால ரொம்ப பருக்காது, ஓரளவு இந்த அளவு மீடியமாக தான் தம்பி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து என்ன போடுவாங்கன்னு சொல்லிட்டு கூட்டமாக அந்த ஓரமாக வந்து சுற்றிக்கிட்டே இருந்துச்சுங்க. சரி ஓகே, நம்ம koi carp இதோட சர்வே ஆயிருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி மாலி ஒரு 2-3 கிடக்குன்னு சொன்னாங்கங்க, மாலியே சர்வே ஆகுதுன்னு சொன்னாங்க. ஸோ அப்போ மூலம் koi carp வந்து ஈஸியாக சர்வே ஆயிரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்க்கலாம்.
இப்போ வந்து இந்த பாக்கெட்டை வந்து கொஞ்சம் நேரம் தண்ணியில் வந்து மிதக்க விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கொஞ்சம் டெம்பரேச்சர் வந்து செட் ஆகட்டும், அதுக்கு ஓரமாகவே இருக்கட்டும். இந்த மாதிரி வந்து செட் ஆகிறதுக்காக இங்கனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மிதக்க விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். அதுக்கடுத்து எடுத்து நம்ம வந்து இதில் வந்து விட்டுக்கலாம். சரி ஓகே, இப்படியே வந்து இருக்கட்டும்.
ஐயோ நகண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கேயே இருக்கட்டும். சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், டெம்பரேச்சர் வந்து இதுக்கேற்ற மாதிரி செட் ஆயிடுச்சு. ஸோ இனிமேல் வந்து எடுத்து வந்து விட போகிறோம். சரி ஓகே, மெதுவாக பேக்கெட்டை வந்து எடுத்தாச்சு. இதை வந்து கவரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆயிருங்க. ஒரு மாதம் தான் டக்கு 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 டக்குன்னு வளர்ந்துடும். கலட்டிடலாம். சரிப்பா, இப்போ வந்து ஓப்பன் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மெதுவாக வந்து விட்டுக்கலாம். பக்கத்தில் வந்து பாருங்கள், இது புது தண்ணி. ஸோ அப்படியே செட் ஆகிக்கிறோம் கொஞ்சம் நேரத்தில். கொய்க்காருப்பு. ஸோ அதனால் அப்படியே பாருங்கங்க எப்படி சூப்பராக போகுதுன்னு. எல்லாத்தையும் விட்டாச்சுங்க. எல்லாம் அடியில் தான் போக ட்ரை பண்ணுது பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக போகுது. இது வந்து ஓரத்தில் ஒரு 2-3 மீன் வந்து கிறங்கி இருக்குது எடுத்துகிட்டு வந்ததுக்கு. ஸோ இது செட் ஆகிக்கிறோம். ஏன்னா அதுக்கு பெரிய செட்டப்பு, ஆக்சிஜன் வந்து நல்லா கிடைக்கும். ஸோ அதனால் அதாட்ட வந்து இருந்துக்கிறோம். சரி ஓகே, எல்லாம் அந்த அங்கே இங்கேன்னு ஓட ஆரம்பிச்சிருச்சிங்க. கொய்யின்னு இந்த பாருங்க, இந்த இடத்துல வந்து பாருங்கள், கொய்யின்னு எல்லாம் சுற்றுது. அதுக்கு உடனே புது தண்ணினால அவ்வளோ ஆக்டிவாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டு இருக்குங்க. இருங்க, நான் உங்கள்கிட்ட வந்து தெளிவாக வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து அந்த கிணத்துல வந்து பாருங்களேன். ஸோ இதில் வந்து அந்த கீழே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றுதுங்க. உங்களுக்கு தெரியும், இந்த பாருங்கள் எல்லாம் அடியில் வந்து போய்க்கிருச்சுங்க. அங்கே ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ரொம்ப பிடிச்சிக்கிருச்சு. ஸோ எல்லாமே வந்து அங்கே இங்கன்னு சுற்ற ஆரம்பிச்சிருச்சுங்க. அங்கங்கே இன்னும் ஜிலேபி கண்டை கிட்ட வந்து போகலை. அது வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சம் விரட்டும், அதுக்கடுத்து செட் ஆகிக்கிறோம். இந்த கீழே வந்து போயிடுச்சு. இந்த இங்கே வந்து பாருங்கள், இங்கே ஒரு 2-3 சுற்றுது. ஸோ இங்கே அந்த அங்கே வந்து ஓடிக்கிட்டு தெரியுது. ஸோ எல்லாம் அங்கங்கே சுற்ற ஆரம்பிச்சிருச்சிங்க. சரி சூப்பராக இந்த செட்டப் வந்து இருக்கட்டும். அடுத்து கொஞ்ச நாள் கழித்து இது நல்லா வளர்ந்ததுக்கடுத்து ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கண்ணே?
இங்கிட்டு வந்து இங்கிட்டு வந்து அது அந்த மீன்கள் வந்து இதானோன்னு அது வேகமாக ஸ்பீடாக ஓடுது.
ம் ம்
சரி நல்லா பாருங்க.
இங்கேருந்து பாருங்களேன், இங்கே இருந்தால் தான் சுற்றுது பார்த்தீங்களா. இப்போ ஜிலேபி கண்டை எல்லாத்தையும் விரட்டுது, அங்கங்கன்னு சுற்றாது, அடியில் போகுது. இந்த இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இது சுற்றிக்கிட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு ஜிலேபி கண்டை விரட்ட தான் செய்யும், அதுக்கடுத்து வந்து செட் ஆகும். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டுக்கு ஜிலேபி கண்டையாக இருந்தது. ஸோ அதோட ராஜ்யமாக இருக்கும். இந்த இங்கே ஒன்று ஓடுது, இப்போ இன்னொன்று வந்து அங்கே சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. இந்த இது கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 சுற்றுது. ஸோ சரி சுற்றட்டும். <laughs> சரி ஓகேங்க, சரி அதாட்டம் இருக்கட்டும். இது நல்லா க்ரோத் ஆகும். கலர் கலராக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பாருங்க அங்கே எப்படி குரூப்பாக சுற்றி அடிக்குதுங்க. ஆனால் எதுவும் ஆகாது, பார்த்துக்கலாம். ஏன்னா மீன்களுக்குள்ளே தானே.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அதை கிணத்துல வந்து விட்டுட்டோம். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த koi carp வந்து அது கரெக்டாக செட் ஆகிக்கிறோங்க. அது வந்து ஜிலேபி கண்டையும் அதிகமாக தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அது செட் ஆகிக்கிறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு கிணத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக பெஞ்ச மழையில அவ்வளவு இது நிறைஞ்சிருச்சிங்க. சரி ஓகே, இது வந்து ஒரு மாதம் 2 மாதம் ஆகட்டும். அதுக்கடுத்து வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறேன். அந்த கிணத்துல எவ்வளோ பெருசாக வந்து வளருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து கொடுக்குறேன். எதுக்காகனா அது koi carpனா பெரிய பிளேஸ் இருக்கும் போல சீக்கிரமாக வந்து க்ரோத் ஆகும். ஸோ அதுக்கடுத்து ஒரு மாதம் 2 மாதத்தில் அது வந்து அது எப்படி வந்து வளருது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். அது போக நம்ம சார்க்கையுமே அங்கே தான் கொண்டு போய் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குங்க. சரி ஓகே, அடுத்த இதில் எப்படி அது பிளான் வச்சு கொண்டு போய் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரி ஓகே, அது அங்கே நல்லா வந்து வளரட்டும். அதுக்கு ஒரு பெரிய பிளேஸாக வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிக்கிருச்சு. சரி ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். அது போக இனிமேல் வந்து நம்ம சேனலில் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் மீன் சம்மந்தமாக எப்படி வந்து மீன் சம்மந்தமாக திங்ஸ் வந்து எதாவது பண்ணுறதா இருக்கட்டும், அது போக ப்ரீடிங் சம்மந்தமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது உங்கள் ஐடியாஸ் ஏதாவது நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நான் நினைக்கிறீங்கனாலும் சொல்லுங்கள். அதை கூடிய சீக்கிரம் நான் கண்டிப்பாக பண்ணுறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து ஒரு நாலு வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.